இந்த இதால கட்டுக்கரை குளத்துக்கு பிரதானமா தண்ணி வர இடம். இதுல இருந்தா மீன் பிடிக்கிறாங்க. ஹலோ மக்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கட்டுக்கரை குளத்துக்கு வா தண்ணி வார பிரதான வாய்க்காலில் நிற்கிறோம். இந்த வாய்க்காலில் இப்போ நாட்டில் பெஞ்ச கடும் மழை காரணமாக நிறைய தண்ணி வருது. இந்த தண்ணியில் சில மீனவர்கள் வீச்சு வலை போட்டு மீன் பிடிக்கிற பார்க்கலாம். சில மீனவர்கள் இல்லை, நிறைய மீனவர்கள் நிற்கிறாங்க. வாங்க அதை தான் பார்ப்போம். இப்போ கூட்டிட்டு போகிறவங்கள நம்ம பீச் வேலை இருக்கிறத பார்க்கலாம். இப்பதான் வந்து ரெண்டா சுத்தி போடுது, காட்ட மாட்டேங்குது சார்.
எங்களுக்கு
இது என்ன மீன் மச்சான் இது?
ப்ரோ
ரோட தம்பி.
தண்ணி
அடே டேய்,
அடிய பிடிக்காத அனுபவிக்க போறீங்க.
சரி. அடிச்சா பாருங்க.
நீங்க எந்த இடம்? கற்கந்தளமா? நீங்களும் கற்கந்தளம் தானே? ஆ, இவ்வளோ நிற்கலாம் கற்க.
மாமா வலைய தொலைச்சிட்டீங்களா?
அப்போ கன நேரமா நிற்கிறீங்க?
ஓ
எப்போ வந்தீங்க?
ஒரு ஆறு ஆறு மணி.
சும்மா சரிங்க.
அப்படியா?
ஓ
இப்போ எத்தனை மணிக்கு போகிற பிளான்?
இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு போவோம்.
இல்லையா?
பின்னர் மட்டும் நிற்பீங்களா?
ஓ
அப்போ ஒரு நாள் முழுக்க எதுக்குலாம் வேலை
இதுக்குள்ள வேலை.
என்ன இருக்குதா? அதில் அப்படி பிடிச்சி நான் பார்ப்போம்.
கொண்டு வரேன் பாப்போம். ஓடி ஓடியில பாருங்க. ஆமா உண்மையாவா? பச்சை வலை மற்றது
அது அடிக்காம அது யார் அடிக்கும்? நீங்களே அடிக்கிறதா? கரெக்டாக இருக்கா?
போயிடாது,
பாப்போம்.
கவனம், அவசரப்படாதீங்க நீங்கள் யாரும் இல்லை. இந்த மீனை இப்படி கட்டையால் அடித்து அதில் தலையில் அடித்து அடித்தா தான் அது சாகுமா, அல்லாட்டி அது அந்த வலையை அறுத்துரும். இந்த வலையை எவ்வளோண்ணா அந்த ஒரு வலை?
பல இது நைட்டு
இருபதாயிரம் ரூபாண்ணே. ஒரு கிலோ மீன் அந்த விலையை வலையை அறுத்ததுன்னா இருபதாயிரம் ரூபா துண்டனே. அப்போ அது கொல்றது தான் புத்திசாலித்தனம். வலை எங்கே வாங்குனீங்க?
பல நாங்கள் எடுத்து மூட்டுறது மன்னாரில் பீஸ் வேண்டி அதுவும் சரியான கையில் அடிச்சாங்க, கையில் அடிச்சு.
ஆ ஆ
ரைட் ரைட்.
அந்த தூரத்தில் தெரிகிற எல்லாருமே பீச் வலை தான் அறிகிறாங்க. இதில் நிறைய பேர் நிற்கிறாங்க. எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது பீச் வலையாளர்கள் இதில் நின்று மீன் பிடிக்கிறாங்க. எந்த இடம்ண்ணா நீங்கள்?
நாங்க செட்டியார்
செட்டியார் இடம்னா அதுக்குள்ளே கற்கடம் தொடர்ந்தாக்க இதில் கட்டிடம்னாக்கா
கொண்டு வந்தோம்ப்பா, வந்து சொல்லிடுங்க.
கொஞ்சம் மேலே பிடிச்சி நடிங்க, தண்ணிக்கு தாழுது. கொஞ்சம் மீனை ஆ தூக்கி பிடிங்க, கொஞ்சம் தூக்கி பிடிங்க மீனை.
இன்னொரு வாட்டி பம்பையில பிடிக்கலையா? பம்பையில
உயிரோட மீன் சுட சுட வாங்கணும்டா நாளைக்கும் பிடிப்பீங்களா இதில்?
ஆ பிடிப்போம்.
அப்போ நாளைக்கும் பிடிப்பாங்களா? ரெண்டு மூணு நாளைக்கு இதில் மீன் பிடிப்பாங்க. உயிரோட ரோ மீன்கள் தேவைன்னு சொன்னால் முருங்கன் கட்டுக்கரை குளத்துக்கு பதினாலாம் கட்ட துருசுக்கிட்ட வந்தீங்கன்னா வாங்கலாம்.
எங்க மாமா எங்க வரீங்க?
ஐயா சத்தங்க கொடுத்துட்டு வரட்டும்.
ஓ
ஓகே வரீங்க.
என்னதான் நம்ம நிறைய டவுனில் உள்ளாக்க இப்போ கிராமத்தில் உள்ளாக்க நிறைய பேர் இந்த ஐஸ் மீன்கள் தான் சாப்பிட்றாங்க. என்னதான் ஐஸ் மீனை நம்ம சாப்பிட்டாலும் சுட சுட ஆற்றுல பிடிச்சி சாப்பிட்ற மீன்ற சுவைக்கு ஈடே இல்லை. அந்த வகையில் இன்றைக்கு இந்த முருங்கன் கட்டில் நிறைய பேர் பீச் வேலை போட்டு பிடிக்கிற காட்சியை நான் இந்த கண்ணில் காண கிடைச்சது. எந்த அண்ணா வேப்பங்களம்மா பிடிச்சிங்களா மீன்?
வேப்பங்குளம் மீன் இப்போ தான் ஸ்டார்டிங்
ஆ என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
நம்ம கொடுக்குது.
ஆ உங்களோட கறிக்கா? ஆ சரி சரி ஓகே, சந்திப்போம்.
இதில் கிலோ எல்லாம் இல்லை போல. என்ன கிலோ இல்லை? என்ன மதிப்பே கொடுக்குறீங்க?
மதிப்புக்கு
என்ன எவ்வளோ கொடுக்குறீங்க?
அஞ்சூறு ரூபாய்.
அஞ்சூறுரூவா. இன்றைக்கு இல்லாட்டிலும் இவங்க ரெண்டு மூணு நாளைக்கு இதில் தான் பிடிப்பாங்க. முருங்கன் மதவாச்சி பிரதான வீதியில் அந்த பதினாலாம் கட்ட துளசி இந்த டவர் அடிக்கிட்ட வந்தீங்கன்னா இதில் மீன் வாங்கலாம்.
தேக்கு இல்லையா?
பாருங்க, மக்கள் மீன்களை அள்ளி கொண்டு வர காட்சியை பாருங்க.
நாங்கள் அடிச்சு தான் பிடிக்கிறோம், அடிச்சு தான் பிடிக்கிறோம்.
அடிக்கலன்னா தான் பிடிக்கல.
தண்ணி இருந்தால் தான் தண்ணி தானே.
இதெல்லாம் இந்த சைக்கிள்லாம் இந்த மீன் வாங்க வந்தாங்க, மீன் பிடிக்க வந்தாங்க. பாருங்க, மக்கள் மீன்களை அள்ளி கொண்டு வராங்க. இந்த நாட்டில் பெஞ்ச கடும் மழை சில நல்ல விஷயங்களையும் செய்திருக்கு. இப்படி மீன் பிடிக்கிறதுக்கு மீனவர்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முருங்கல்ல உள்ளாக்க மன்னார்லேருந்து வாராக்க அஞ்சூறுரூவா தான், ஒன்றரை கிலோ அப்படி வரும். ரோ மீன்கள்லாம் விற்கிறாங்க, வந்து வாங்கலாம். பிடிக்கிற மீனுக்கு திராசு இல்லை, ஒரு மதிப்பில் கொடுக்குறாங்க. எப்படியும் ஒரு கிலோட கூட தான் இருக்கு, மேலேயே குறைய இருக்காது. ஒரு கிலோ ரோ அஞ்சூறுரூவா. ஜப்பான்கள் நல்ல மீன்கள் சுட சுட அப்படியே ரத்தம் வடிய வடிய கொண்டே காய்ச்ச வேண்டியா. ஓ இருக்கணும், ஒன்றும் நான் எடுக்கிறேன்.
அது ரெண்டையும் விடுங்க.
குட்டி என்ன அதுதானே. பட்டுக்கரை குளத்துக்கு வர பிரதான வாய்க்கால இருந்து சில மீனவர்கள் மீன் பிடிக்கிற காட்சி, அதுவும் வீச்சு வலையில. நான் எதாச்சியாக வந்த நேரம் தான் இந்த காட்சியை எடுக்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.